வணக்கம். திரு சவுக்கு சங்கர் அவர்கள் இன்றைக்கு கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருடைய உடல் சோதனை செய்யப்பட்டிருக்கிறது. அதில் அவருடைய வலது கரங்களிலே 2 இடங்களிலே எலும்பு முறிவு பிராக்சர் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் அவருக்கு சிகிச்சை கொடுக்கப்பட்டு அவருக்கு மாவுக்கட்டு போடப்பட்டிருக்கிறது. எனவே அவர் சிறைக்கு போகிற போது அவருக்கு இந்த காயங்கள் இல்லை. சிறைக்குள்ளாக அவர் அடித்து துன்புறுத்தப்பட்டிருக்கிறார், அவருடைய கைகள் உடைக்கப்பட்டிருக்கின்றன என்கிற செய்தி உண்மையானது என்பதற்கான எவிடன்ஸா, அதற்கான சாட்சிகளாக இன்றைக்கு அந்த மருத்துவ அறிக்கைகள் வெளியே வந்திருக்கிறது. அவருக்கு கட்டும் போடப்பட்டிருக்கிறது. நாம் இதை முதல் முதல்ல பேசிய போது சிறைக்குள்ளே வைத்து இப்படி தாக்கிவிட்டார்கள், வழக்கறிஞர் போனதால் தான் அவர் காப்பாற்றப்பட்டார் என்று சொன்னபோது அதையும் திமுகவினுடைய ஆதரவாளர்கள், திமுகவிடமிருந்து ஏதோ ஒரு வகையிலே பலனடைகிறவர்கள் பல பேர், அதெல்லாம் இருக்க வாய்ப்பில்லை, அவரே வந்து கையை உடைத்துக் கொண்டிருப்பார், காவல்துறை எப்படி அப்படியெல்லாம் செய்திருக்கும் என்று சொல்லி மிக பயங்கரமாக அவருக்காக வாதாடிய அந்த காட்சிகளை எல்லாம் நாம் பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு ஒரு செய்தி தெரிந்திருக்கிறது. இப்போ அவர் 3 நாட்களாக ஒரு பிராக்சர் ஏற்பட்டு என்ன வலி இருக்கும் என்பது எல்லாருக்குமே தெரியும். சனிக்கிழமை இரவு பிராக்சர் ஏற்பட்டிருக்குது, அவருடைய கரங்களில் அடித்து உடைக்கப்பட்டிருக்கிறது, பிராக்சர் உண்டாகி இருக்கிறது. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன்கிழமை வரைக்கும் அந்த வலியை அவர் பொறுத்து கொண்டிருந்திருக்கிறார். அதற்காக அவருக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் என்கிற பெயரிலும் பெயின் கில்லர் என்கிற பெயரிலும் மருந்துகள் மாறி மாறி திணிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு மனிதனை இந்த அளவிற்கு நாம் இதை தான் காட்டுமிராண்டித்தனம்னு சொல்றோம். இந்த காட்டுமிராண்டித்தனம் என்பது ஒரு மனிதனை தனக்கு இருக்கிற ஒரு அதிகாரத்தை கையிலே வைத்திருக்கிற மனிதனினுடைய மனதுக்குள்ளே இருக்கிற வக்கிரத்தின் காரணமாக, அதை வக்கிரம் என்று சொல்வதை தவிர வேறு வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. அப்படியான வக்கிரத்தின் காரணமாக ஒரு மனிதனை இப்படி துடிக்கச் செய்வது என்பது நம்ம ஜூல அந்த விலங்கு காட்சி சாலைகளிலே நாம் விலங்குகளை வைத்திருக்கிறோம் இல்லையா, அந்த விலங்குகளை கூட இப்படி துன்புறுத்துவதற்கு எவனுக்கும் அனுமதி இல்லை. துன்புறுத்தினால் அந்த விலங்குகள் நல அமைப்பு அவனை கைது செய்யும். நீங்க ஒரு தெருவில் இருக்கிற நாயை நாம் இந்த மாதிரி ட்ரீட் பண்ண முடியாது. ஆனால் ஒரு விடுதலை அடைந்த நாட்டிலே ஒரு மனிதனை, அதுவும் ஒரு செய்தியாளராக பத்திரிகையாளராக இருக்கிற ஒரு மனிதனை இந்த அளவுக்கு டார்ச்சர் செய்ய முடியும் என்பதை இவர்கள் செய்து காட்டியிருக்கிறார்கள். நீங்க இதுக்கிடையில சவுக்கு சங்கர் அவர்களுடைய அம்மா ஒரு ஆட்கொணர்வு மனு போட்டிருந்தாங்க, அதுவும் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது விசாரணைக்கு. இன்னைக்கு நீதியரசர்கள் இதையெல்லாம் பார்த்துவிட்டு இந்த அறிக்கைகளை எல்லாம் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். சவுக்கு சங்கருடைய கஸ்டடி கேட்டிருந்த இங்கே சைபர் கிரைம் காவல்துறையினர் மறுபடியும் திங்கட்கிழமைக்கு கேட்டு போட்டிருக்கிறாங்க. எனவே அது கஸ்டடி எடுப்பாங்க, இவங்க விசாரிக்கிறாங்க என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் இன்று குற்றம் நடந்திருப்பது என்பது வெளிப்படையாக தெரிகிற இந்த நேரத்திலும் கூட இந்த குற்றத்திற்கான தண்டனைகள் கிடைக்கப்படுமா, இந்த காவலர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படுமா, இந்த காவலர்களினுடைய பதவி பறிக்கப்படுமா என்கிற கேள்வி முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நீங்க இதில் இன்னொரு மிக முக்கியமான செய்தி, அதாவது இது நாட்கள் நடந்து கொண்டு நகர்ந்து நகர்ந்து போக போக திமுகவினுடைய ஐடி விங்கும் திமுகவினுடைய ஆதரவாளர்களும் பல தளங்களிலே வேறு வேறு ஆட்களை வைத்து பேச வைக்கிறார்கள். அவர்களெல்லாம் என்ன பேசிட்டு இருக்கிறாங்கன்னா, சவுக்கு சங்கர் பெரிய தியாகியா, சவுக்கு சங்கர் பெரிய ரொம்ப நல்லவனா, சவுக்கு சங்கரே ஒரு அடியாள் தான், சவுக்கு சங்கருக்கு என்ன தெரியும், சவுக்கு சங்கர் ஒரு மோசமான ஆள் தான் என்று தொடர்ந்து பேசுகிறார்கள். நான் கேட்கிறேன், தியாகியாக இருந்தால் மட்டும்தான் அவரை டார்ச்சர் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள்லாம் இறங்கி போராடுவீங்களா?
சாதாரண மனிதனுக்கு போராட மாட்டீங்களா? குற்றவாளியாகவே ஒருவன் இருந்தாலும் குற்றவாளியை எப்படி நடத்த வேண்டும் என்று சொல்லி நமக்கு விதிகள் இருக்கிறது இல்லையா? சட்டம் இருக்கிறது இல்லையா? அந்த சட்டத்தை பின்பற்ற சொல்லி அரசை கேட்க மாட்டீர்களா? உங்கள் கண் முன்னால் ஒருவன் இப்படி சித்திரவதை செய்யப்படுகிற போதே அதிகார வர்க்கம் என்ன குரலிலே பேசுகிறதோ அதே குரலிலே நீங்களும் பேசிக் கொண்டிருக்கிறீர்களே. உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் சித்திரவதை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிற பல பேரினுடைய வாழ்வு குறித்து உங்களுக்கு என்ன அக்கறை இருக்க முடியும்? அதை தான் நான் மீண்டும் மீண்டும் கேட்கிறோம். 4 பேர் கஸ்டடியல் டெத்தில் இறந்திருக்கிறாங்க, கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்களே, இதை குறித்து ஏன் பேசல? நம்ம இப்படி பேசினோம்னா நம்ம கீழே வந்து பேசுகிற போது, நம்மோட விவாதிக்கிற போது, நம்ம கமெண்ட்ஸ் எல்லாம் எழுதுகிற போது, ஓ நீங்கள் வந்து சாத்தான்குளத்திலே நடக்கவில்லையா, நீ அதை பற்றி பேசுவாயா? நான் பேசுகிறேன். என்ன எனக்கு பேசுறதுக்கு என்ன கவலை? சாத்தான்குளத்திலே இப்படி ஒரு சம்பவம் நடக்குது, அது உயர் அதிகாரிகளினுடைய உத்தரவின் பேரில் வரவில்லை. அந்த இடத்துல இருக்கிற அந்த இன்ஸ்பெக்டர், அந்த சப் இன்ஸ்பெக்டர், இவர்களால் அது அரங்கேற்றப்படுகிறது. எல்லாரும் போராடினாங்கள் அன்னைக்கு. அதை எடுத்து வெளியே கொண்டு வருவதற்கு துடிச்சிங்கல்ல. அன்றைக்கு போராடியவர்கள் இன்றைக்கு ஏன் போராடவில்லை என்பதுதானே கேள்வி. அன்றைக்கு போராடினீர்கள். அன்றைக்கு இருந்த அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, புரட்சித் தலைவர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் தலைமையிலான அரசு அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்ததே. இன்றைக்கு ஆட்சி முடிந்து 3 ஆண்டுகள் கழித்த பின்னும் இன்னும் அவர்கள் சிறையிலே இருக்கிறார்கள். அந்த காவல்துறை அதிகாரிகள் சிறையிலே இருக்கிறார்கள் என்றால் அந்த அரசு எந்த அளவுக்கு மனித உரிமைக்கு மதிப்பு கொடுத்திருக்கிறது என்பது வெளிப்படையாக தெரிகிறது இல்லையா? நீ என்ன எதை பற்றி வேணாலும் விவாதிக்கலாம், விவாதிப்பதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் நான் கேட்கிறேன், அந்த சம்பவங்கள் நடைபெற்ற போதெல்லாம் குரல் கொடுத்த புண்ணியவான்கள் இன்றைக்கு எங்கே ஓடி ஒளிந்து கொள்ளுகிறீர்கள் என்கிற கேள்வி இருக்கிறது. இதையெல்லாம் விட மிக முக்கியமான ஒரு விஷயம்ங்க, திமுக காரன் இப்படி ஒரு பக்கத்தில் ஒரு டீமை தயார் பண்ணி அனுப்பிட்டே இருக்கிற, கண்டபடி எழுத வச்சுட்டே இருக்கிறாங்க. ஏதோ பெரிய அறிவுஜீவிகளைப் போல இவர்கள் எல்லாம் விட ரொம்ப மோசமானவர் இருந்தால் அதனால் அந்த ஆளை வந்து கொன்னே தான் போடணும் என்கிற அளவுக்கெல்லாம் இவர்கள் வந்து பதிவுகளை போட்டுக்கிறாங்க. அதிலே ஒருத்தர் வக்கரமாக ஒரு பதிவு போட்டிருக்கிறான். திமுகவினுடைய வக்கரத்தன்மை வெளியே வந்துருச்சு. செந்தில் பாலாஜியினுடைய வீட்டின் முன்னால் நின்று எந்த கையை வைத்து செல்ஃபி எடுத்தாயோ அந்த கை உடைந்திருக்கிறது என்கிறான். இப்ப புரிஞ்சிருச்சா விஷயம்? பெண் காவல்துறை அதிகாரிகளினுடைய மாண்பை காப்பதற்கெல்லாம் திமுக வேலை செய்யல. மாறாக செந்தில் பாலாஜிக்கு துன்பம் கொண்டு வந்து கொடுத்தீல்ல, தொந்தரவு கொடுத்தீல்ல, மக்கள் பணத்தை கொள்ளையடிப்போம், நாங்க கொள்ளையடிச்சு பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கி பங்களா கட்டுவோம், அந்த பங்களாவை வந்து நீ வெளியில் எடுத்து போட்டு இத்தனை பெரிய பிரச்சனை எங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துனில்ல, உன்னை என்ன செய்யறோம் பார் என்று சொல்லி ஒரு அரசு செய்கிறது என்பதை திமுக தொண்டன் பதிவாக போட்டு காட்டுகிறான். தெரிஞ்சிருச்சுங்களா? இதுல இப்ப இன்னொரு முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? இவங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது சவுக்கு சங்கருக்கு ஆதரவு என்கிற நிலையை தாண்டி இந்த கருத்துரிமைக்கு ஆதரவாக பத்திரிகையாளர்களிலே, சமூக ஆர்வலர்களிலே பல பேர் திரள தொடங்கிவிட்டார்கள். இன்னொரு பக்கம் வேறு வகையான மாற்றமும் நடைபெறுகிறது. நீங்க நல்லா கவனிச்சிங்க அப்படின்னு சொன்னா, நேதாஜி டிவி என்று ஒரு வலையொலி, அதிலே வந்து ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர் மரியாதைக்குரிய வரராஜன் அவர்கள், அவர் வந்து தொடர்ச்சியாக பேசுவதை நீங்கள் எல்லாரும் பல பேர் அவருடைய காணொலியை பார்த்திருப்பீர்கள். அவர் வந்து சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்ட நாளிலே மிக கடுமையாக சவுக்கு சங்கரை விமர்சித்தார்.
இந்த ஆளுக்கு நான் பலமுறை சொல்லியிருக்கேன், இப்படி எல்லாம் பண்றாரு, இப்படி பண்ணவரை வந்து தண்டிக்காம என்ன பண்றது, காவல்துறை அதிகாரிகளை பேசினா சும்மா வேடிக்கை என்றெல்லாம் அவர் பேசிக் கொண்டிருந்தவர். நேற்றைய தினம் அவர் மனதிலே ஒரு மாற்றம் ஏற்பட்டு அவர் ஒரு செய்தியை போடுகிறார். நான் வந்து காவல்துறை அதிகாரிகளை ஆதரித்து தான் பேசினேன், ஆனால் நீ வந்து ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கிற ஒரு நபரை வந்து இப்படி அடித்து கையை உடைப்பாய் என்று சொன்னால் நானே இதை விடமாட்டேன், மனித உரிமைகள் ஆணையத்திற்கு எடுத்துக்கொண்டு செல்வோம், சந்திரசூட் வரைக்கும் இதை கொண்டு போய் இந்த வழக்கை நிறுத்துகிற பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்வேன், எல்லாரும் ஓரணியிலே திரளுங்கள் என்று அவர் திடீரென்று நேற்று அறைகோள் விடுக்கிறார். அறத்தின் பக்கம் நின்று பேசுகிறார். அப்ப இந்த அரசு செய்கிற கொடுமைகளுக்கு எதிரான ஒரு அணி இப்பொழுது வலுப்பெறுகிறது. கேப்ரியல் என்று சொல்லப்படுகிற ஒரு ஊடகவியலாளர், ஒரு யூடியூபர், அவர் கலைஞர் தொலைக்காட்சியிலெல்லாம் வேலை செய்தார். அதற்கு முன்பாகவே லகரம் வலையொலியிலெல்லாம் அவர் பணியாற்றியவர். அவர் ஒரு வீடியோ ரொம்ப அற்புதமாக பேசியிருக்கிறார். பாஜகவை பாசிஸ்ட் என்று சொல்லுகிற நீங்கள் செய்வது பாசிஸ்ட தன்மை இல்லையா, இது பாசிஸ்டுகளினுடைய வேலை இல்லையா என்று கேள்வியை எழுப்பியிருக்கிறார். நீங்க கவனிங்க, ஒரு பக்கம் திமுகவினுடைய பெய்டு ஊடகங்களும் திமுகவினுடைய இந்த அதிகார பசிக்கு பயந்து வேலை செய்கிற ஊடகவியலாளர்களும் இந்த பிரச்சனையிலே ஏதோ சவுக்கு சங்கரை வந்து மனிதகுல விரோதி என்பதை போல போட்டு அவரை கொலையே செய்துவிட வேண்டும் என்று சொல்லி மனித உரிமைகளுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிற போது, இன்னொரு பக்கத்திலே மனித உரிமை ஆர்வலர்கள் எழத் தொடங்கிவிட்டார்கள். இதிலும் குறிப்பாக அந்த நேதாஜி டிவியில் அந்த யூடியூப் சேனலில் பேசுகிற ஐயா வந்து அந்த ரிட்டையர்ட் போலீஸ் ஆஃபீஸர் ஐயா, அவர் வந்து ஒரு தெளிவான கேள்வி முன்வைக்கிறார். அருமையான கேள்வி. அந்த கேள்விக்கு விடை சொல்லணும் இவங்க. என்ன அப்படின்னா, இந்த சவுக்கு சங்கர் எதற்காக கைது செய்யப்படுகிறார்? அவர் காவல்துறை பெண் அதிகாரிகள் குறித்து தவறாக பேசிவிட்டார் என்று சொல்லித்தானே கைது செய்கிறார்கள். இந்த குற்றத்தை அவர் செய்தது எந்த இடத்துல? ரெட்பிக்ஸ் என்கிற யூடியூப் சேனல்ல, அதனுடைய அலுவலகம் சென்னையில் இருக்கிறது. எனவே இந்த பிளேஸ் ஆஃப் அக்கரன்ஸ் என்று சொல்லப்படுவது நடைபெற்ற இடம் என்பது சென்னை என்றால் வழக்கு எங்கே பதிவு செய்ய வேண்டும் என்று அவர் கேட்கிறார். அவர் ஒரு ரிட்டையர்ட் போலீஸ் ஆஃபீஸர், இப்போ வழக்கறிஞர். அவர் வழக்கு எங்கே பதிவு செய்யப்பட வேண்டும்? சென்னையிலே தானே பதிவு செய்யப்பட வேண்டும். ஏன் சென்னையிலே பதிவு செய்யப்படாமல் கோயம்புத்தூரிலே பதிவு செய்யப்பட்டு கோயம்புத்தூருக்கு அவர்கள் கொண்டு வரப்பட்டார்கள்? அந்த கேள்விக்கான விடை என்னவென்றால், சென்னையிலே இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் இந்த மோசடித்தனத்தை நடத்துவதற்கு துணை போகிறவர்களாக இல்லை. அவர்களிடம் போனால் அவர்கள் சட்டத்திற்கு புறம்பாக ஒரு கைதியை தண்டிக்க மாட்டார்கள். எனவே அதை செய்வதற்கு ஆள் எங்கிருக்கிறான் என்று பார்த்து அந்த ஆள் இருக்கிற இடத்துக்கு இவரை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். எனவே திட்டமிட்டு இதை அரங்கேற்றி இருக்கிறார்கள். இது அந்த மரியாதைக்குரிய அந்த நேதாஜி தொலைக்காட்சியினுடைய நேதாஜி மக்கள் கட்சியினுடைய தலைவராகவும் இருக்கிறவர், அவர் கேட்கிற கேள்வியிலே பெரிய நியாயம் இருக்கிறது. இந்த ஒரு குறிப்பிட்ட காவல்துறை அதிகாரியை பற்றி சவுக்கு சங்கர் அவர்கள் பேசினார் இல்லையா, அந்த அதிகாரியின் தூண்டுதலின் பேரில் தான் இது நடக்கிறதா என்றும் விசாரிக்க வேண்டும் என்பதை சொல்லுகிறார். இது நடைபெற்றது உண்மை என்று சொன்னால் சட்டப்படியாக இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து உடனடியாக எப்படி சாத்தான்குள வழக்கிலே எந்த விதமான தயவுதாட்சணியும் இல்லாமல் தமிழ்நாட்டை அன்றைக்கு ஆண்டு கொண்டிருந்த புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் குற்றவாளிகள் காவல்துறை அதிகாரிகளாகவே இருந்தாலும் சட்டையை கழட்டிவிட்டு சிறையிலே போட்டு சரியான தண்டனையை வாங்கி கொடுத்தாரோ, இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் வெளிவர முடியாத அளவிற்கு அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, அதை போல ஆளுமை திறன் கொண்ட ஒருவர் முதலமைச்சராக இருந்தால் இவர்களுக்கும் தண்டனை கிடைக்கும் என்பதுதான் எல்லாரும் சொல்ல வருகிற செய்தி. அரசிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறவர் முதலமைச்சருக்கு கொஞ்சமாவது ஆளுமை திறன் இருந்தால், கொஞ்சமாவது அவர் பேசுகிற கருத்துரிமை அது இது என்று கதை விடுகிறார்கள் இல்லையா திமுக காரர்கள், அதிலே 10 விழுக்காடு உண்மையாவது இருந்தால் இந்த மனித உரிமை மீறலை நடத்தியவர்கள் மீது சிறை கைதியாக சென்றவர் ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கிற ஒருத்தரை அடிக்கிறது என்பது ஜட்ஜை கேவலப்படுத்துற வேலை, சட்டத்தை கேவலப்படுத்துற வேலை. ஒரு ஜட்ஜ் உங்களை நம்பி அவரை கஸ்டடியில் கொடுத்திருக்கிறார், ஜுடிஷியல் நீதிமன்ற காவலிலே அவர் இருக்கிற போது அவர் கையை அடித்து உடைக்கிறீர்கள் என்று சொன்னால் நீதிபதியை பார்த்து நீங்கள் என்ன செய்து விடுவீர்கள் என்று நீங்கள் கேட்கிற கேள்வியாகத்தான் இது இருக்கிறது. எனவே இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடையே இல்லை. எதற்காக நீங்க வந்து கோயம்புத்தூர்ல கொண்டு வந்து வழக்கு பதிவு பண்ணீங்க, அது எப்படி மேஜிஸ்ட்ரேட் ஏற்றுக்கொண்டார் என்று அவர் ஒரு கேள்வி எழுப்புகிறார். அது ஒரு நியாயமான கேள்வி. எனவே திட்டமிட்டு ஒரு மாஃபியா கும்பல் எப்படி ஒரு ரவுடிசத்தை கட்டவிழ்த்து விடுமோ அதை போல கட்டவிழ்த்து விட்டு அவர் மீது கஞ்சா வழக்கு என்று போட்டு அதன் பிறகு அவர் கைகளை உடைத்தவரை வந்து ஊனப்படுத்தி இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே ஒரு கோர தாண்டவத்தை ஆடியிருக்கிற இந்த கும்பல் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகள் தமிழ்நாடு முழுவதும் மக்களால் இன்றைக்கு எழுப்பப்படுகிறது. இதற்கிடையில பெண்களை கூட்டிட்டு வந்து பெண்களை பாதுகாக்கிறோம் என்று சொல்லி பெண்களுக்கு எதிராக பேசிவிட்ட சவுக்கு சங்கர் மேல விளக்குமாற வீசுறோம்னு சொல்லிட்டு நேற்றைக்கு மதுரையிலே வந்து பெண்கள் நிற்கிறாங்க. அப்படி ஒரு நூற்றுக்கணக்கான பெண்கள் கூட்டிட்டு வந்து நிறுத்திட்டாங்க. அந்த நிகழ்ச்சி அவங்க சவுக்கு சங்கருடைய அந்த வாகனம் வருகிறது, காவல்துறை வாகனம் வருகிறது, அது மேலெல்லாம் விளக்குமாற வீசுறாங்க. அந்த பெண்களிடம் போய் அதற்கு பிறகு பாலிமர் தொலைக்காட்சியைச் சேர்ந்த செய்தியாளர் கேட்கிறார், அம்மா எதுக்காக வந்திருக்கிறீங்கன்னு. தெரியலீங்கிறாங்க. யாரும்மா சவுக்கு சங்கர்? அவர் யாருனாலும் எங்களுக்கு தெரியாதுங்க. என்ன பேசினார், எதுக்கு கண்டிக்கிறீங்க, தெரியலீங்க. பாவப்பட்ட ஜனங்களை, வேலைக்கு போகிற அந்த மக்களை வேலைக்கு போகாத உனக்கு காசு தரேன், இன்னைக்கு கூட்டம் இருக்குதுவான்னு கூட்டிட்டு வந்து நிறுத்தி எவனோ ஒரு நாளாந்தர அரசியல்வாதி அங்கே இருக்கிறவன் பண்ணுகிறான் இந்த வேலையை. அவங்க என்னன்னே தெரியல, வந்து விளக்குமாற வீசி விடுறாங்க. இதையே இங்கே உட்காந்து இன்டலெக்சுவல் போர்வையில் சில பேர் வந்து இதை ஆதரித்து பேசிக்கொண்டு, இதை நாம வந்து கருத்துரிமைக்கு ஆதரவாக நின்னோம்னா நம்மளை வேணுமோ வந்து ஒரு கைக்கூலிகளைப் போல நம்மையெல்லாம் படம் பிடித்து காட்டிக்கொண்டு நம்மை அச்சுறுத்தி கொண்டு இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டில் மனித உரிமைகள் மறுக்கப்படுவது என்பது அம்பலப்படுகிறது. பல தொடர்ச்சியாக பல லாக்அப் டெத்து, அதிலும் ஏப்ரல் மாதத்திலே மட்டும் 4 லாக்அப் டெத்து, 4 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். வெளியே தெரிந்து வாயை திறக்கல ஊடகங்கள். டெல்லியில் என்ன நடக்குது, மத்திய பிரதேசத்தில் என்ன நடக்குதுன்னு விவாதம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுங்கிறத பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. இவ்வளவு கொடுமையிலே மக்கள் துடித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே முதலமைச்சர் கொடைக்கானலிலே இருந்து கொண்டிருக்கிறார். முதலமைச்சரினுடைய மகன் லண்டனிலே இருந்து சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து அங்கே இருந்து படம் எடுத்து போட்டுக் கொண்டிருக்கிறார். என்ன நடக்கிறது நாட்டிலே என்கிற கேள்வி மக்கள் முன்னால் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மனிதர் இன்றைக்கு சவுக்கு சங்கர் என்கிற இந்த மனிதர் பழிவாங்கப்படுகிறார். அவர் மீது இனி வழக்குகள் நடத்தப் போகிறோம் என்று சொல்லி இப்ப இந்த நடந்திருக்கிற இந்த கொடுமைக்கு என்ன தீர்வு என்கிற கேள்வியை இன்றைக்கு மக்கள் எழுப்ப தொடங்கிவிட்டார்கள். நீதியரசர்கள் மிக விரைவாக இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது மக்கள் மன்றத்தில், நீதிமன்றத்திலும் நிரூபிக்கப்படும் என்று சொன்னால் ஒரு அதிகபட்ச தண்டனையை இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு கொடுக்க வேண்டும். இந்த ஏடிஜிபி அவர்கள், அவர்தான் வந்து இதற்கு பின்புலத்தில் இருந்து இயங்கியிருக்கிறார், அவருடைய சொல்லை கேட்டுத்தான் இவர்கள் அவரை தாக்கி இருக்கிறார்கள், கைகளை உடைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஏடிஜிபி அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும்.
அது நிரூபிக்கப்பட வேண்டும். அது முதல்ல விசாரிக்கணும். அது உண்மைதான், அவருடைய தூண்டுதலாக இது நடந்திருக்குன்னு சொன்னால் ஏடிஜிபியை கைது செய்து சிறையிலே அடைக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளை தமிழ்நாடு காவல்துறை எடுக்க வேண்டும். அதை அந்த காவல்துறை அப்படி நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அதுக்கான அழுத்தத்தை கொடுக்க வேண்டும். செய்யலை அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டில் நடந்து கொண்டிருப்பது அது வந்து மக்களாட்சி அல்ல, சர்வாதிகார ஆட்சி. இந்தியாவில் எங்கும் இல்லாத அளவிற்கு, நான் மீண்டும் அழுத்தமாக சொல்கிறேன், எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு கருத்துரிமையை காலிலே போட்டு மிதித்து சாதாரண குடிமக்களை கொலை செய்வதற்கு துணிந்திருக்கிற ஒரு ராட்சச அரசாங்கம் இங்கே நடைபெறுகிறது என்பதுதான் நிரூபிக்கப்படும். எனவே நீதி கேட்டு நிற்கிற மக்களுக்கு நீதியை வழங்குவதற்கு இவர்கள் முன்வர வேண்டும் என்கிற கோரிக்கையை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.